இப்படி தாலியை மாத்தி கட்டிய மணமகனின் வீடியோவை கூட நாம் பார்த்திருப்போம். ஆனால் மணமகன் வர கொஞ்சம் லேட் ஆனதால் அவசரப்பட்டு அண்ணனையே கணவனாக்கிய பெண்ணை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அரசு சார்பாக திருமண ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த திட்டத்தின் கீழ் திருமணம் செய்யும் மணமக்களுக்கு 51,000 மதிப்புள்ள பொருட்கள் மற்றும் பணம் வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான மணமக்கள் கலந்து கொண்டனர். இதில் திருமணமான பெண்ணான பிரீத்தி யாதவ் அரசு உதவி பெறுவதற்காக பொய்யாக மீண்டும் தனது கணவர் ரமேஷ் யாதவை திருமணம் செய்ய இருந்துள்ளார். ஆனால் குறித்த நேரத்தில் ரமேஷ் யாதவ் வரவில்லை. இந்த நிலையில் அரசு நிதியுதவியை தவறவிடக்கூடாது என்று பிரீத்தி யாதவின் அண்ணன் கிருஷ்ணாவை திருமணம் செய்வது போல நடிக்குமாறு அங்குள்ள தரகர்கள் பிரீத்தி யாதவிடம் கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனை ஏற்றுக்கொண்ட பிரீத்தி யாதவ் தனது அண்ணன் கிருஷ்ணாவை திருமணம் செய்து கொண்டுள்ளார். இந்த விவகாரம் குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு புகார் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து நிர்வாக அதிகாரியை சஸ்பெண்ட் செய்துள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.